ஆல், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ரொம்ப நாளாக ஒருத்தங்க கேட்டுட்டு இருந்தாங்க, நோ கான்டாக்ட் situation வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நோ கான்டாக்ட் situation இல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அவங்க உங்ககிட்ட என்ன சொல்ல வராங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பைல் வந்து இந்த வெண்ணிலா ஐஸ்கிரீம், அப்புறம் செகண்ட் பைல் வந்து இந்த ஹார்டின், தேர்ட் பைல் வந்து இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். ஸோ உங்களுக்கு வந்து எந்த பைல் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு Time stamps வந்து கீழே கொடுத்துருப்பேன், அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இது ரிசோனேட் ஆகுது, உங்களுக்கு வந்து ஆமாம் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோ போடலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி வைங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி வைங்க. ஹாய் பைல் நம்பர் 1, உங்களுடைய நபர் வந்து என்ன நினைக்கிறாங்க, நோ கான்டாக்டில் இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே, உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். உங்ககிட்ட என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்துடலாம். ஃபைன். இப்போ வந்து அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து ஹீல் ஆகிட்டு இருக்காங்க. பொதுவாக வந்து மேபி உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஒரு ஒரு ரொம்ப வந்து எது இப்போ பேசினாலே சண்டை, தொட்டதுக்கெல்லாம் குத்தம் குறை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே ஈக்குவலாக அடிச்சிட்டு இருந்திருப்பீங்க. ரெண்டு பேருமே வந்து என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஃபேஸ் வரும். எல்லா ரிலேஷன்ஷிப்லேயுமே அது வந்து ஏதோ ஒரு சண்டை அப்படின்னு கண்டினியூஸாக சண்டை போடுற மாதிரி இருக்கும். சரி, இப்போ இந்த ஒரு சண்டையை முடிக்கலாம் பார்த்தா இன்னொரு சண்டை வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து back to back back to back இருக்கும்போது அவங்க பக்கமும் நியாயம் இருக்குது, அவங்க பக்கம் தான் நியாயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஹீல் ஆகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அவங்க வந்து கொஞ்சம் மென்டலி வந்து ஒரு தெளிஞ்ச மனநிலையில் இருக்கிறாங்க, ரொம்ப ஒரு கிளாரிட்டி இருக்கிற ஒரு மைண்ட் செட்டாக இருக்கிறாங்க. அப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து தேடல் வந்து இருக்க தான் செய்யுது. நீங்கள் என்னதான் அவங்க வந்து உங்க கூட பேசலைனாலும் அவங்க வந்து உங்களை வந்து ஏதோ ஒரு மூலியமாக பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஒரு நீங்கள் வந்து பிளாக் பண்ணலன்னா வந்து அவங்க வந்து உங்கள் ஐடியை செக் பண்ணுறது, இன்ஸ்டாகிராம் செக் பண்ணுறது, வாட்ஸ்அப்பில் லாஸ்ட் சீன் செக் பண்ணுறது, இல்லை உங்களோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு கிட்டே கேட்குறது, அந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களை பற்றி வந்து தெரிஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. பொறுமையாக சைலண்ட்டாக அவங்க வேலையை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இன்னொன்று ஒன்று என்னென்னா, அவங்க வந்து அவங்க பக்கம் நியாயம் இருக்குது, எந்த பக்கம் நியாயம் இருக்கோ நான் ஏன் போய் பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்லேயும் இருக்கிறாங்க. நம்ம வந்து சீக்கிரட்டாக வேவு பார்த்துட்டு அப்படியே வந்து இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமைதியாக இருந்துக்கிறாங்க. பட் ஹீல் ஆகிட்டு இருக்கிறாங்க அவங்க நல்லா. இப்போ ஓரளவுக்கு வந்து என்ன சண்டை போட்டாலும் ஓகே, இதுதான் இதனால தான் நம்ம சண்டை போட்டிருக்கோம், இப்போ வந்து நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க உங்ககிட்ட பேச வரணும்னு நினச்சாலும் அவங்கள வந்து ஏதோ வந்து இப்போ வந்து என்னன்னா, இது ரெண்டும் வந்து டிஸ்டன்ஸில் இருக்குது, நெருங்கி வர்ற கார்டு. ஆனால் அது தலைகீழ விழுந்துருச்சு, அது தானாக விழுந்துச்சு. ஸோ இது வந்து இன்னும் டிஸ்டன்ஸை தான் க்ரியேட் பண்ணணும். அவங்களுக்கு வந்து உங்கள் கூட பேசவா பேச வேணாமான்னு தெரில, பேசினா நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியல. இன்னும் அப்படின்னாலுமே அவங்களா வந்து நம்ம எஃபர்ட் போட வேணாம், நம்ம பக்கம் தான் நியாயம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டும் நினைக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்ப்போம். I stare at your pictures. Okay, நான் சொன்ன மாதிரி அவங்க வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க உங்களை. There is a lot going on in my head. Okay, fine. I like the way you make me feel. I tell my friends about you. I crave for you. என்னதான் இது இவங்களுக்கு வந்து ஒரு கிரேவிங்ஸு இல்லை, இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, I crave for you, உன்னை தான் நான் தேடிட்டு இருக்கிறேன். அப்புறம் வந்து I stare at your பிக்சர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அவங்க எப்படியோ உங்களுடைய ஃபோட்டோ பார்த்துட்டு இருக்கிறாங்க, உங்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து பண்ணாமல் இல்லை. There is a lot going on my head. ஏன் மைண்டில் வந்து நிறைய ஓடிட்டு இருக்கு. I like the way you make me feel. நீங்கள் முன்னாடி வந்து எப்படி அவங்கள வந்து பார்த்துக்கிட்டீங்களோ அவங்களுக்கு வந்து அது திரும்ப திரும்ப தோணிகிட்டே தான் இருக்குது. சரி, அப்படி என்ன நடந்துச்சு உங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து நியூவாக வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஆசையும் இருக்குது. இதெல்லாம் மறந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு ஒரு சின்ன ஆசை இருக்குது. பட் நீங்கள் எப்படி அதுக்கு ரியாக்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. பேசணும்னு வருவாங்க, அப்படியே வாய் வரைக்கும் வரும். இப்போ டைப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. டைப் பண்ணிவிட்டு இல்லை வேணாம், டைப் பண்ணி எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஸ்டெப் பேக் போயிடுவாங்க. நீங்கள் எதாவது நினச்சிடுவீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வேணாம், அப்படி ஒரு டிஸ்டன்ஸ் க்ரியேட் பண்ணிடலாம் அப்படின்னு இருந்துக்குவாங்க. ஏன்னா அவங்க இன்னுமே பயப்படுறாங்க, இன்னும் வந்து நீங்கள் ஏதாச்சும் நினச்சிப்பீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. சரி, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ஃபைன். யாரோ ஒருத்தர் வந்து ரொமான்டிக்காவோ இல்லை பேசும்போது ரெண்டு பேருமே வந்து இப்போ ஒருத்தங்க சமாதானம் ஆகி போனால் இன்னொருத்தங்க ஆடுறது, இல்லை ரெண்டு பேரும் அப்படி இருந்தால் ஓகே. ரெண்டு பேருமே வந்து நீங்கள் வந்து ஒன்று லவ் கொடுத்தா மொத்தமாக கொடுப்பீங்க, இல்லை சண்டை போட்டால் மொத்தமாக சண்டை போடுற மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்கிறீங்க. ரெண்டு பேரும் ஸ்டெபிலைஸ்டு மைண்டில் இல்லை, ஸ்டெபிலைஸ்னால் ஒரு நிலையான மனநிலையில் இல்லை. மேபி உங்களுக்கு வந்து ஒர்க்கில் வந்து இல்லை எனக்கு வேலை கிடைக்கல, இல்லைன்னா வந்து எனக்கு ப்ராப்பராக வந்து ஒரு கெரியர் அமையலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே இல்லை எனக்கு குடும்ப பிரச்சனைகள் இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் கொண்டு வந்து இங்கே காட்ட வேண்டியது, அந்த மாதிரி வந்து எல்லா பக்கமும் உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்து அது ஒன்று ஒன்றா தீர்த்து கொண்டு போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. மொத்தமாக வந்து ஒரு லவ்வை காட்டுறதா இருந்தாலும் வெறுப்பு காட்டுறதா இருந்தாலும் மொத்தமாக இந்த ஒரு நபர்கிட்ட நீங்கள் ரெண்டு பேரும் மாறி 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 பண்ணிட்டு இருக்கிறதுனால உங்களுக்குள்ளே வந்து ஒரு சண்டை வந்திருக்கலாம் அப்படின்னு வந்து தோணுது. இன்னொன்று ஒன்று, ரெண்டு பேருமே வந்து டைம் கிடைக்காம கூட இருந்திருக்கலாம். பேசி ஒரு சில விஷயம் வந்து சால்வ் பண்ண முடியும், அந்த சால்வ் பண்ணுறதுக்கு கூட வந்து உங்களுக்கு டைம் கிடைக்காம இருந்திருக்கலாம். அவங்களா அவங்கக்கிட்ட வந்து பேசுவாங்களா அப்படின்னு நம்ம பார்ப்போம். பைல் நம்பர் 1, அவங்களா வந்து பேசுவாங்களா அந்த நபராக வந்து? ரொம்ப கஷ்டம்தான் அவங்க வந்து வந்து பேசுறதுக்கு. ஐ மீன் எப்படி சொல்ல, அதுக்கு நம்ம வந்து நிறைய முயற்சி எடுக்கணும். அவங்க வந்து பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய முயற்சி எடுக்க வேண்டியதாக இருக்கும். இல்லை அவங்க வந்து ஈகோ எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வர்ற மாதிரி இருக்கும். இன்னமும் அவங்க வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ வந்து கேட்டுட்டு தான் இருப்பாங்க உங்களை பற்றி. அவங்க வந்து எப்படி இருக்காங்க, லைக் எப்படி போகிறாங்க. அவங்களுக்கு வந்து வெறுப்பு அப்படின்னெல்லாம் வந்து எதுவுமே அப்படி கிடையாது. இப்போ தான் அவங்களும் நம்மளும் வந்து ஈக்குவலாக வந்து ஒரு சில தப்பும் பண்ணியிருக்கோம், இருந்தாலும் நம்ம பக்கம் நியாயம் இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்க யோசிக்கிறாங்க. ஆனாலும் ஒரு சில விஷயம் வந்து நீங்கள் ரெண்டு பேருமே ஈக்குவலாக வந்து ஆட்டிடியூடு இருக்குது. ரெண்டு பேருமே நான் ஏன் விட்டு கொடுக்கணும், நான் ஏன் விட்டு கொடுக்கணும்னு சில விஷயங்கள்ல ஆட்டிடியூடு இருக்குது. நான் எல்லா விஷயங்களையுமே சொல்லலை, சில விஷயங்கள்ல ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குது. ரெண்டு பேர்த்துக்குமே வந்து சீக்ரெட்டாக வந்து இது ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணணும், இந்த சண்டை முடியணும் அப்படிங்கிற தாட்ஸும் இருக்குது. அது வந்து ஆப்வியஸாக தெரியுது, ரொம்ப கிளியராகவே இருக்குது. ஸோ அவங்க வந்து பேசுவாங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் முயற்சி எடுக்கணும். அவங்களும் வந்து ஆட்டிடியூடு வந்து விட்டுட்டு தான் வருவாங்க. நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ஆட்டிடியூடு எல்லாமே விட்டுட்டு வேறு எக்ஸ்டர்னலாக இந்த தேர்ட் ஒரு வேறு ஏதாவது கோவத்தை அவங்க மேலே காமிச்சிட்டு இவ்வளோ நாள் பேசினது எல்லாமே வந்து பொறுமையாக ரிசால்வ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரிசால்வ் பண்ண முடியும். That's all for pile number 3. 1. Bye bye. Hi pile number 2. உங்களுடைய நபர் உங்களை பற்றி எப்படி நினைக்கிறாங்க, நோ கான்டாக்ட் situation இல் இருந்தாலும் எப்படி நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அவங்க உங்ககிட்ட சொல்ல வர்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அவங்க உங்ககிட்ட பேச வருவாங்களா, திரும்பி வந்து ரிகன்சைல் பண்ண ட்ரை பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்துருவோம். வருவாங்களா கேட்டால் ஓகே ஃபைன். எங்கே வைக்கிறது? சேனல்டு மெசேஜும் பார்ப்போம். இந்த இமேஜ் ஹைட் பண்ணிக்கிறேன். I know I messed up everything. Okay, fine. I'm scared of losing you. I crave for you. I'm hiding my feelings. You mean the world to me. நான் இதை எடுத்ததுமே அதுதான் நினச்சேன். You mean the world to me. ஏன்னா வேர்ல்ட் கார்டு அண்ட் இதுவும் வந்துச்சா, அதனால நான் அப்படி தான் நினச்சேன். அவங்க வந்து உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் தான் அவங்களுக்கு எல்லாமே. அவங்க வந்து நிறைய விஷயம் உங்ககிட்ட வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ண மாட்டாங்க. இதுதான் எனக்கு தோணுது அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. அது வேறு விதமாக வந்து அவங்க லவ்வெல்லாம் வந்து வெளிப்படுத்துவாங்க. அவங்க லவ்வை வந்து சொல்லி சொல்லி வெளிப்படுத்த மாட்டாங்க. இன்னொன்று ஒன்று, அவங்க வார்த்தைகளாலேயோ இல்லை ஏதோ ஒரு நாளோ உங்களை காயப்படுத்தியிருக்கலாம். ஏன்னா அவங்களே வந்து சொல்கிறாங்க, I know I have messed up அப்படின்னு சொல்லிட்டு உங்களை முதுகில் குத்தி இருக்கலாம். இந்த மாதிரி இவ்வளோ காயப்பட்டு அவங்க ரொம்ப காயப்பட்டிருக்காங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த உடைஞ்சு போன கப்பு இருக்குல்ல, அதையே தான் வந்து இந்த ஆள் பார்த்துட்டு இருப்பாங்க. கீழே விழுந்தது தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால அவங்க வந்து உங்களை வந்து ரொம்ப ரொம்ப வந்து நினச்சி ஐயோ நம்ம இப்படி பேசிட்டோமே, நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் ஏதாவது பேசியிருக்கலாம், இல்லை அதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கலாம், உங்களுக்குள்ள ஒன்று நடந்திருக்கலாம். அது வந்து இன்னும் அவங்க வந்து அதில் ட்ரிகர் ஆகி அவங்க நிறையா பேசியிருப்பாங்க. நிறைய அவங்க வேணும்ன்ட்டு ஒரு சில வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஒரு கோவத்தில் அப்படியே தானாக வந்து உள்ளே இருக்கிறதெல்லாம் அப்படியே வெளியில் வாமிட் மாதிரி கொட்டிடுவோம். அந்த மாதிரி வந்து நிறைய வந்து அவங்க பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க பண்ணதை அவங்களே ஃபீல் பண்ணுவாங்க, நம்ம தப்பாக பேசிட்டோமே அப்படின்னு. ஸ்டில் வந்து அவங்க வந்து உங்களை வந்து சோஷியல் மீடியாலேயோ இல்லை யார் மூலியமாவது கேட்குறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருப்பாங்க. உங்களை அவங்க வந்து எப்படி நினைக்கிறாங்கன்னா, உங்களை மாதிரி ஒரு கேரிங்கு, அப்புறம் உங்களை மாதிரி ஒரு நபர்லாம் அவங்களுக்கு கிடைக்கவே கொடுத்து வச்சுருக்கணும். ஆனால் நம்ம வந்து இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. நீங்கள் தான் அவங்களுக்கு வந்து எல்லாமாவே இருக்கீங்க. ரொம்ப வந்து அவங்க வந்து உங்கள் மேலே வந்து ஒரு லவ் வச்சுருக்கிறாங்க. தப்பாக ஏதோ ஒரு விஷயம்னால நம்ம தப்பாக பண்ணிட்டோம், தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுலையும் அவங்க தெளிவாக தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து உங்ககிட்ட என்ன சொல்ல வராங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து பாஸ்ட் நீங்கள் வந்து என்னெல்லாம் பண்ணீங்களோ அதெல்லாம் திரும்ப திரும்ப ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ காலையில் வந்து எடுத்ததுமே ஃபோன் எடுத்து பார்த்தா ஒரு குட் மார்னிங் சொல்கிறது, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு குட் நைட் சொல்கிறது, அந்த மாதிரி வந்து ஒரு பழக்கப்படுத்தி நீங்கள் வந்து ஒரு ஃப்ளோவில் வந்து கொண்டு போயிட்டு இருப்பீங்க. இப்போ திடீர்னு வந்து எதுவுமே இல்லாதப்போ அவங்களுக்கு வந்து அது வெறுமையாக இருக்குது, ரொம்ப ஒரு எப்படியோ ஒரு மாதிரி இருக்குது. பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க அவங்களும். அதுக்கு அவங்க முயற்சியும் பண்ணிட்டு இருப்பாங்க. மேபி நீங்கள் வந்து அதில் வந்து கொஞ்சம் இல்லை நம்ம பேசக்கூடாது, அவங்க பேசின பேச்சுக்கெல்லாம் நான் வந்து எப்படி திருப்பி பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு முறைப்பாக இருப்பீங்க. அவங்க என்னதான் இருந்தாலும் அவங்களும் ரொம்ப இறங்கிலாம் வர மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. அவங்க குணமே எப்படின்னா வெளிப்படுத்திக்க மாதிரி மாட்டாங்க. அவங்க இப்படி இப்படி பண்ணாதான் லவ் அந்த மாதிரிலாம் வந்து இருந்துட்டு இருப்பாங்க. இப்படி நம்ம ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா ஒரு லவ் அப்படி தான் இருப்பாங்க. லைக் I love you வந்து சொல்லணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. இப்படி நான் ப்ரூஃப் பண்ணிட்டு போகிறேனே, இந்த மாதிரி நான் காமிச்சாலே போதுமே அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஹர்ட் ஆகுது, அவங்களுக்கு வந்து ரொம்ப அவங்களால நீங்கள் இல்லாமல் இருக்க முடியலங்கிறதையுமே அவங்க சொல்ல மாட்டாங்க. நீங்கள் தான் அவங்களுக்கு எல்லாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து என்னமோ அவங்களுடைய குணம் அப்படியா, இல்லைன்னா வந்து அவங்களுடைய ஆட்டிடியூடாக கூட இருக்கலாம். நீங்கள் எங்கே அவங்கள விட்டு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருக்கலாம். இவங்களை விட்டால் நமக்கு யார் இவங்கள மாதிரி இருப்பாங்க அப்படின்னு ஒரு பக்கம் அவங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். நீங்கள் எதாவது சொல்லிடுவீங்களான்னு ஒரு பயமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து லிட்ரலி வந்து ஒரு டிஸ்டன்ஸ் க்ரியேட் பண்ண மாதிரி இருந்திருக்கும். அவங்க தான் வந்து ஏதோ தப்பாக ஏதோ ஒரு இதில் வந்து பேசியிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒன்று நடந்திருக்கலாம், ஆசை வார்த்தை பேசி ஏதாவது ஒன்று நடந்திருக்கலாம். இப்போ எல்லாமே மாறிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். அவங்க கண்டிப்பாக வந்து ஒரு லவ்வோட திரும்பி வருவாங்க. ஆனால் கொஞ்சம் பொறுமை, சீக்கிரமாக வர மாட்டாங்க. அவங்க வந்து மைண்ட் செட் வந்து கிளியர் பண்ணிவிட்டு அமைதியாக ஓகே இது வந்து நம்ம கேட்டால் தான் அவங்க கிடைப்பாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்த பிறகு தான் வந்து அவங்க அதுக்கு களத்திலே இறங்குவாங்க. அது வரைக்கும் அவங்க அமைதியாக தான் இருப்பாங்க. இப்போ வந்து மேபி அவங்க ஒர்க்கில் கூட அவங்க ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம் ரொம்ப. ஆனால் அவங்களுக்கு ஞாபகம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு ஒர்க் பண்ணும்போது, ஒரு வேலை ஏதாவது செய்யும்போது திடீர்னு வந்து ஒரு ஞாபகம் வருது. இல்லை ஒரு பாடல் கேட்கும்போது, ஒரு சாங் கேட்கும்போது உங்களுடைய ஞாபகம் வருது. நீங்கள் ஒன்றா கேட்டுருக்கலாம், இல்லை அந்த சாங் வந்து உங்கள் நினைவை வந்து தூண்டிகிட்டு இருக்கலாம். ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணுற விஷயம் வந்து அவங்களுக்கு திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். உங்ககிட்ட வந்து ஒரு விதமாக நடந்திருப்பாங்க, ஒரு குழந்தைத்தனமாக இல்லை எது எப்படியோ எல்லாமே ஷேர் பண்ணுற மாதிரி இருந்திருப்பாங்க உங்ககிட்ட. இப்போ திடீர்னு எதுவுமே இல்லை, நான் யாருக்கிட்ட ஷேர் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துகிட்ருக்கும். அவங்க வந்து உங்களை தேடிட்டு தான் இருக்கிறாங்க, தேடாமல் இல்லை. ரொம்ப கொஞ்சம் லேட்டாக திரும்பி வருவாங்க. பட் லவ்வோடு தான் வருவாங்க. ஏன்னா அந்த கிங் ஆஃப் கப்ஸ் வந்து இந்த பார்த்தீங்கன்னா அப்படின்னா கால் வைக்கவே யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு லவ் எல்லாம் இருக்கும். மூஞ்ச திருப்பிட்டு வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. ஹெர்மிட் கார்டு வந்து மோஸ்ட்லி வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அமைதி. அவங்க வந்து அந்த நிலைமைக்கு போயிடுவாங்க. அதாவது எப்படின்னா அவங்க எதுவுமே வேணாங்கிற நிலைமைக்கு போய் நீங்களும் அந்த மாதிரி எதுவுமே வேணாம், நம்ம நிம்மதியாக இருப்போம் அப்படிங்கிற நிலைமைக்கு போகும்போது அவங்க திரும்பி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. So that's all for pile number 2. Bye bye. Hi group number 3. இப்போ வந்து நோ கான்டாக்ட் situation இல் உங்கள் நபர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். அவங்க உங்ககிட்ட என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்துருவோம். அவங்க உங்ககிட்ட திரும்பி வருவாங்களா அப்படின்னு பார்ப்போம்.
திரும்பி வருவாங்களா? மேபி மேபி கார்டே வருது. ஏன் யூனிவர்ஸ் கிளியர் ஆன்சர் வேணும். Fine fine. Channeled மெசேஜும் பார்ப்போம். பைல் 3க்கான சேனல்டு மெசேஜ் ரெண்டு இது வந்துடுச்சு. You have to be patient. I can't be with you right now. I am your forever and ever. There is a lot going on my head. Do you love me the way I love you? I want to reach out, but I'm afraid. Okay. Fine. உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா வந்து இப்போதைக்கு அவங்க வந்து ஏதோ ஒரு என்னமோ அவங்களுக்குள்ள ஒரு கஷ்டம் இருக்குது. இப்போதைக்கு அவங்க எல்லாத்தையுமே சோஷியல் மீடியா இல்லை யாருக்கிட்டையா பேசிகிட்டு இருந்தால் எல்லாமே கனெக்ஷன் கட் பண்ணிடுவாங்க. இது வந்து நமக்கு சரிப்பட்டு வராது, நம்ம வந்து தள்ளி இருக்கணும், எந்த இதுவுமே வேணாம், யாரும் வேணாம், யாருக்கிட்டையும் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தள்ளி தான் இருப்பாங்க. அவங்களுக்கு பேசணும்னு நினச்சா கூட அவங்க பேசவும் மாட்டாங்க. இது வந்து ஒரு அடிக்ஷன் மாதிரி இருக்குது, இது எனக்கு நல்லது இல்லை, நான் வந்து இங்கே இருந்தாலே ஏதாவது பிரச்சனை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள். ஆனாலும் உங்களுடைய ஞாபகங்கள் வந்து அவங்களுக்கு வந்துட்டு தான் இருக்குது. என்ன முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா, உங்கள் மேலே அவங்க அடிக்ட் ஆகிடுவாங்க, இல்லை ஒரு லவ் வந்துடும் அப்படிங்கிற ஒரு ரீசன்னால அவங்க தள்ளி இருக்கிறாங்க. எங்கே இந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ இல்லை நீங்கள் ஏதோ ஒரு situation இருப்பீங்க, அது வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போயிட்டா என்ன பண்ணுறது, எனக்கு அது புரியல, எனக்கு வந்து ஸ்டக்காகி இருக்கேன், இது கரெக்டாக தப்பானு கூட தெரியல, அதனால் நான் வந்து எல்லா சோஷியல் மீடியாவும் விட்டும் போயிடுவேன், இருந்தால் பிரச்சனை, நான் வந்து தேடுவேன், உங்களை வந்து அவங்க வந்து தேடுவாங்க, எதுலையாவது பார்க்கணும்னு நினைப்பாங்க, நீங்கள் போடுற ஸ்டேட்டஸோ ஸ்டோரியோ ஏதோ ஒன்று பார்க்கணும்னு நினைப்போம், அதனால நம்ம தள்ளியே போயிடுவோம், எதுக்கு நமக்கு இந்த வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து தள்ளி போயிடுவாங்க. அந்த ஒரு ரீசன்னால தான் வந்து நோ கான்டாக்ட் situation உங்ககிட்ட இருக்கிறாங்க. ஞாபகங்கள் இருக்குது, பேசணும்னு தோணும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா I want to reach out but I'm afraid. Maybe அவங்க உங்களுக்கு ப்ரப்போஸ் கூட பண்ணியிருக்கலாம், இல்லை சீக்ரெட்டாக வந்து உங்களை லவ் பண்ணிட்டும் இருக்கலாம். அவங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும், எங்கே நீங்கள் அக்செப்ட் பண்ணாமல் போயிடுவீங்களோ, இல்லை அவங்க லவ் பண்ணுற விதத்தில் வந்து நீங்கள் லவ் பண்ணுறது இல்லையோ, இல்லை நான் அவங்க வந்து உங்ககிட்ட வந்து ஒரு ப்ரப்போஸ் பண்ணால் நீங்கள் அக்செப்ட் பண்ணாமல் போயிட்டீங்க அப்படின்னா வந்து அது அவங்களால தாங்கிக்க முடியாது. எதுக்கும் விலகி இருந்து பார்ப்போமே, அது ஒரு வேளை வந்து லவ்வாக இல்லை அப்படின்னா வந்து அப்படியே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டு இருக்கலாம். உங்கள் கூட இருந்த மொமெண்ட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா you have to be patient, I can be with you right now, there is a lot going on my head. கரெக்டாக பண்ணுறோமா தப்பாக பண்ணுறோமான்ட்டு அவங்க மைண்டில் நிறைய ஓடிட்டுருக்கு. I am your forever and ever. Then I want to reach out but I'm afraid. நான் பேசணும்னு நினைக்கிறேன், எனக்கு பயமாக இருக்குது. Do you love me the way I love you? நான் காதலிக்கிற மாதிரி நீ என்னை காதலிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மேபி இது ட்வின் ஃப்ளேம் ஒரு சோல்மேட் ஜேர்னியாக இருக்கலாம். இங்கே என்ன அப்படின்னா வந்து அவங்க உங்ககிட்ட சொல்ல வர்றது என்னென்னா, அவங்க வந்து வேறு எல்லாத்துலேயுமே ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க லைஃப்பில் வந்து பயங்கரமான டிரான்ஸ்ஃபர்மேஷனு. ஏன்னா அவங்க இதுவும் வந்து ஒரு கீழே இடி இடிச்சார் போல் வந்து நீங்கள் போனதுக்கப்புறம் இல்லை நீங்கள் வந்து இல்லாததுக்கு அப்புறம் வந்து அவங்க லைஃப்பில் வந்து அவங்க தனியாக தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து யார் எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சு நம்ம ட்ரீட் பண்ணுவோம் அப்படிங்கிறதுல அவங்க கிளியராக இருக்கிறாங்க. அவங்க ஒர்க்கில் வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம், இல்லை நான் டைவர்ட் பண்ணிகிட்டு இருக்கலாம். நான் இப்போ குழந்தைங்களெல்லாம் எப்படி சொல்லி, இப்போ அவங்க சாக்லேட் வேணும் அடம் பிடிச்சாங்கன்னா இல்லை இல்லை இதை பாரு அதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி வந்து பேச்சை மாற்றுறோமோ அதை மாதிரி அவங்களே அவங்க மைண்டில் வந்து நம்ம வந்து ஒரு வேலையில் வந்து ஃபோக்கஸ்டாக இருப்போம், இவங்கள மறந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்காங்க. அதாவது ட்வின் ஃப்ளேம் ஜேர்னி அப்படின்னா வந்து ஒருத்தங்க ரன்னராக இருப்பாங்க, ஒருத்தங்க சேசராக இருப்பாங்க, ஒருத்தங்க துரத்திட்டு இருப்பாங்க, ஒருத்தங்க வந்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஓடுற நபர் வந்து நீங்களாக இருக்கலாம் இந்த நேரத்துக்கு, அவங்க வந்து துரத்திட்டு இருக்கலாம். அவங்களுக்கு வந்து இல்லை அவங்க வந்து சாரி துரத்துற நபர் வந்து நீங்களாக இருக்கலாம், ஓடுற நபர் அவங்களா கூட இருக்கலாம். அதனால அவங்க தள்ளி இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு வேளை அவங்கள ப்ரப்போஸ் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி வந்து வைசே வர்ஸா கூட நடந்திருக்கும், அப்படி அந்த மாதிரி நடந்திருக்கும். இது வந்து எங்கே நம்ம லவ்வில் போய் விழுந்துருவோமோ, இது எப்படி போய் முடியுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். இருந்தாலும் உங்ககிட்ட வந்து ஒரு ஈர்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்க மேலே. ரெண்டு பேருக்கும் அந்த ஈர்ப்பு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அவங்க திரும்பி வருவாங்களா அப்படின்னு கேட்டால் இந்த ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியோ இந்த சோல்மேட் ஜேர்னியோ நீங்கள் நம்பி அவங்களுக்காக வெயிட் பண்ணீங்க அப்படின்னா வந்து அவங்க திரும்பி வருவாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய லெசன்ஸ் இருக்குங்க. ஸோ அவங்க வந்து நியூ பர்சனாக வந்து உருவாகி வருவாங்க. முன்னே இருந்ததுக்கும் இப்போ வந்து ரொம்ப பக்குவம் அடைஞ்சு வருவாங்க. அதே மாதிரி லெசன்ஸ் வந்து உங்களுக்கும் வந்து இருக்கும்.
ஏன்னா வந்து ட்வின் ஃப்ளேம் ஜேர்னி வந்து அவ்வளோ ஈஸியாக இருக்காது. ரொம்ப வந்து அந்த லெசன்ஸ் வந்து நிறையவே இருக்கும். அதுக்கெல்லாம் தயார்படுத்திக்கிட்டு தான் உங்களுக்கு வந்து அந்த ட்வின் ஒரு ஹீலிங்கு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அப்பயும் நீங்கள் வந்து இந்த நபர் தான் வேணும் அப்படின்னு நின்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நபர் வந்து வருவாங்க. ஏன்னா இவங்களுக்கும் உங்கள் மேலே வந்து ஒரு ஈர்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டு பேரும் அப்படி தான் சேர சான்ஸ் இருக்குது. இப்போதைக்கு அவங்க வந்து லோன்லியாக தான் ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் மனதளவில் நிறைய ஓடிட்டு தான் இருக்குது. அதை அவங்கக்கிட்ட வெளிக்காட்டல. இப்போதைக்கு அவங்களால வந்து திரும்பி வருவாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வர முடியாது. அவங்க இதெல்லாம் அனுபவிச்சுட்டு வருவாங்க. இதுவே அவங்களுமே சொல்கிறாங்க, நான் வந்து இப்போதைக்கு வந்து வர முடியாது, பட் நீ வந்து பொறுமையாக இருக்கணும், என்னோட ஃபார் எவர் அண்ட் எவர், எப்பயுமே எல்லாமே எப்பயுமே அப்படிங்கிற மாதிரி நீ இருக்கிற என் மைண்டில் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. Okay, so that's all for my pile number 3. Bye bye.